80களின் மத்தியில் நான் கண்டு வியந்த ஆளுமைகளில் இவரும் ஒருவர். எங்கெல்லாம் மைக் செட்டு கட்டியிருக்காங்களோ அங்கெல்லாம் இவருடைய குரல் கேட்காமல் இருந்ததே இல்லை. அப்போ எங்கள் கூட இருக்கிற சுற்றி இருக்கிற வட்டாரம் இருக்கும் இல்லையா, அவங்க வந்து கிண்டல் பண்ணுவாங்க. இவர் பாருங்க விடமாட்டார், மைக்கில் இவர் எடுத்துட்டாருன்னா பேசிக்கிட்டே இருப்பார், நம்ம என்னைக்கு இந்த அன்னதானத்தை சாப்பிட்டு போகிறது, இல்லைன்னா என்னைக்கு அந்த இலவச சினிமாவை பார்க்கறது, இந்த மாதிரியான நற்காரிய செயல்களை இவருடைய வாழ்த்துறை வந்து இல்லாமல் இருந்ததே இல்லைங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நான் அவருக்கு வந்து என்ன சொல்லியிருக்கேன்னா, அப்போவே எங்கள் கூட இருக்கிற செட்டில் சொல்லியிருக்கிறேன், இங்கே பாருங்கள், அந்த மைக்கு வந்து எல்லாத்துக்கும் பொதுவான இடத்துல பொதுவாக தான் இருக்குது, எல்லாத்தையும் தான் பேச கூப்பிட்றாங்க, ஆனால் அதை எடுத்து யாரும் பேசுறதில்ல. அப்போது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை யாரெல்லாம் முறையாகவும் சரியாகவும் பயன்படுத்திக்கிறாங்களோ அவங்களுடைய குரல் தான் ஓங்கி ஒலிக்கும். ஆனால் எனக்கு இன்னொரு வியப்புங்க, இவருக்கு இருக்கக்கூடிய ஆளுமைக்கு, ரெண்டாவது இவருடைய இருக்கிற நினைவு திறனுக்கு, இவர் சொற்களை கோர்வையாக பயன்படுத்தி எதிரில் இருக்கிறவங்களை வந்து கவர்ந்து இருக்கக்கூடிய இந்த அற்புதமான திறமைக்கு வந்துங்க இவர் அடைந்திருக்க வேண்டிய உயரம் மிகப்பெரியதுங்க. இவரை எங்கோ யாரோ தவற விட்டு கண்டுகொள்ளாமல் விட்டதுனாக நமக்கு வந்து ஒரு திரைப்படத்தில் வந்து ஒரு பெரிய ரைட்டராக, பெரிய பேச்சாளராக, பெரிய ஒரு ஆளுமையாக வளர்ந்திருக்க வேண்டியவர் அப்படிங்கிறது என்னுடைய பணிவான கருத்துங்க. அவருக்கு வந்து வேற யாரும் இல்லை, காட்சிக்கு எளியவர் திரு ஏ.மீனாட்சிசுந்தரம் அவர்களோடு இன்னைக்கு நாம் பேச போகிறோம்.
ஆரம்பிங்க.
அதாவது அரக்கனும் அரக்கியும்
ஆ. ம்.
அகத்திய முனிவரை பார்க்க போறாங்க.
சரிங்க.
அப்ப அகத்திய முனிவர் சொல்றாரு, என்ன விஷயம் வந்தீங்கன்னு கேட்கிறாப்புல.
ஆ.
முருகப்பெருமானை சந்திக்க வேண்டும், அவரை சந்திப்பதற்கான வாய்ப்பு எங்களுக்கு கிட்டுமான்னு கேட்கிறாப்புல.
ம். சரிங்க.
அப்படி கிட்டக்கூடிய வாய்ப்பு வந்து சிவகிரி என்ற மலையில வந்து முருகப்பெருமான் நீங்க போனா பார்க்கலாம்
ஆ.
அப்படின்னு சொல்ற பொழுது இடும்பனும் இடும்பியும் போறாங்க.
ம், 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 ம்.
தேடிக்கிட்டே இருக்காங்க, கிடைக்கல.
சரி.
அந்த இடும்பனும் இடும்பியும் என்ன பண்ணுவாங்கன்னா, எதா இருந்தாலும் தூக்கிடுவாங்க, எந்த மலையும் தூக்கிடுவாங்க.
அது சரி, அது சரி. ஆ.
அவ்வளவு சக்தி வாய்ந்தவர்கள்.
ஆ.
சிவகிரி மலையை வந்து அவைய அகத்திய முனிவர் சொல்லிட்டார்ல, சிவகிரி மலையில தான் இருக்கிறதாக சொன்னார்ல, நான் மலையே தூக்கிட்டோம்னா முருகப்பெருமானை பார்க்கலாம்னு மலையை தூக்குறாங்க.
ஆமாங்க. ம்.
அப்ப தூக்குன்ற பொழுது ஒரு சிரிப்பொலி வருது,
சரி.
சிரிப்பொலி வருது.
ம்.
உடனே அகத்திய இடும்பனுக்கும் இடும்பிக்கும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி அலையான, என்னடா மலையை தூக்குறோம், மலையிலிருந்து ஒரு சிரிப்பொலி வருது அப்படின்னு பார்க்கின்ற பொழுது முருகப்பெருமான் காட்சியளித்தாரா.
ஆ. ஆ.
அப்படி காட்சி அளித்த இடம்தான் சிவகிரி என வரலாற்றிலே ஒரு குறிப்பேடு இருக்கிறது. சிவகிரி பகுதியில
அடேங்கப்பா! ஆ.
இடும்பனுக்கும் இடும்பிக்கும் காட்சியளித்த இடம் சிவகிரி மலை. அப்ப அந்த மலை வந்து மருவி விட்டது.
அதான், அதான். ஆ.
அப்பதான் சிவகிரின்னு பேர் வந்து அகத்திய முனிவரால் வைக்கப்பட்ட பேர் தான் சிவகிரி.
Very good. ஆ.
அடுத்தது வந்துங்க, சிவகிரின்னு இன்னொரு பேர் வர்றதுக்கு திரைப்படத்துல கூட
ஆ.
ஈரோடு ராட்டைச்சுட்டி வளத்தை சேர்ந்த சவுந்தரம் என்பவர் வந்து சிவகிரி பகுதியில் கடலை மிட்டாய் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தார்.
ஆ. அடேங்கப்பா! எப்ப அது? ஆ.
முதல் சீதனம் என்ற படத்தை தயாரித்த ஈரோடு சவுந்தர் வந்து
ஆ.
தன்னுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு சென்னை செல்வதற்கு பல்வேறு வழிகளில் பொருள் ஈட்டணுங்கிறதுக்காக அவர் ஒரு சிறந்த கதையாசிரியர், நாடகாசிரியர், நாட்டுச்செட்டி வளத்துக்காரர்.
ஆ. ஆ.
அவர் சிவகிரி பகுதியில் மிட்டாய் விற்கிறாரு, கடல் பறிப்பு விற்கிறாரு.
சரி, சரி, சரி. ஆ.
பல முறை முயற்சி செய்கிறாரு. அவரோட முயற்சிக்கு வந்து சிவகிரி பகுதி கையூட்டிடுது, அதாவது வலு ஊட்டிடுது.
ஆ. அதான், அதான், அதான். ஆ.
போதிய பொருளாதாரம் அவருக்கு கிடைக்குது, எல்லாம் வியாபாரம் ஆகிட்டு இருக்குது.
ம்.
அந்த பணத்தை கொண்டு சென்னை போறாரு.
அடேங்கப்பா! ஆ.
சென்னை போகின்ற போது முதல் சீதனம் படம் எடுப்பதற்கான வாய்ப்பு இவருக்கு கிடைக்குது.
பெரிய விஷயம். ஆ.
இணை இயக்குநராக பணியாற்றுகிறார்.
ஆ.
அப்போ வந்து இரண்டாவது படமான ரஜினி படத்துல வந்து ஈரோடு சிவகிரி என பேர் வைக்கிறதுக்கு மிகப்பெரிய காரணமே தன்னுடைய முயற்சிக்கு சிவகிரி ஒரு சாதகமாக இருந்தது சென்னை வருவதற்கு, திரைப்படத்துறையில் நுழைவதற்கு அப்படிங்கிற அடிப்படையில வந்து ஈரோடு சிவகிரி ரஜினிக்கு பேர் வச்சார்.
ஆ. அடேங்கப்பா! ஆ, ஆ. ஒரு நன்றி கடன்.
இது வந்து மிகப்பெரிய வரலாறு. சிவகிரி என பெயர் வருவதற்கு அகத்தியமுனிவர் ஒரு காரணம், ஈரோடு சவுந்தர் உடைய திரைப்படமும் ஒரு காரணம்.
ஆ. அந்த படம் சக்கப்போடு போட்டது பேர் அவ்வளோ ஃபேமஸ். ஆ.
அவ்வளோ ஃபேமஸ், அவ்வளோ ஃபேமஸ். ஆமாங்க.
ஆமாங்க. ஆ.
அப்புறம் இரண்டாவதுங்க, சிவகிரியை பற்றி ஒரு சிறுமி அண்ணாதுரை கூறிய கருத்து.
ம். ஆ.
அவர் திராவிட கட்சிகளுடைய முன்னேற்றத்திற்கு அண்ணாதுரை போன்றவர்களெல்லாம், கருணாநிதி போன்றவர்களெல்லாம் வந்து இரா நெடுஞ்செழியன் போன்றவர்களெல்லாம் பிரச்சாரம் செய்கின்ற பொழுது திமுக ஒரு சில இடங்களுக்கு தான் ஜெயிச்சது, அதிகமாக இடங்களுக்கு ஜெயிக்கல.
ஆ. அப்பா! ஆ.
அப்போ வந்து வேலாயுசாமிகளுக்கு எதிர்முள்ள யானை படுக்கை ரெண்டு ரெண்டு யானை இருக்குன்றீங்களா கண்ணில் யானை,
ஆமாங்க, ஆமாங்க.
இப்போ அதை அகற்றிட்டாங்க. கொஞ்சம் விரி முன்னால் சிமெண்ட் ரோடு சிமெண்ட் மாதிரிலாம் போட்டாங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
அந்த யானை படிக்கட்டு மேலே நின்று தான் பேசுவாங்க. தொண்டர்கள் கீழே வந்திருப்பாங்க. 6-7 ஸ்டெப் இருக்கு, அது மலை ஏறுற மாதிரி.
அதான் நல்லா மேடை மாரி இருக்கும். நல்லா பார்க்கறதுக்கு நல்லா மேடை மாரி இருக்கும். ஆ.
ஆமாங்க. அது மேலே ஏறிட்டா அண்ணாதுரை பேசுறாரு,
ஆ.
சிவகிரி எனும் சிற்றூரில் சிறியனுக்கு இவ்வளவு கூட்டமா அப்படின்னு சிலேடையா பேசுறாரு.
அடேங்கப்பா! ஆ.
நான் ஒரு சிறியன், சிவகிரியில் இத்தனை கூட்டமா அப்படின்னு சிலேடையா பேசுறாரு.
அப்ப நம்ம ஊர்ல மைக்லாம் இருந்ததுங்களா?
மைச்சிட்டு வச்சிருந்துருக்காங்க.
ஓ! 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 சரி, சரி. ஆ.
பேட்டரியில மைச்சிட்டு
அதான் புரியுது, புரியுது. ஆ, ஆ.
சொலட்டி ரெக்கார்டு
ஆ, ஆ. கையில சுத்தணும்.
கை சுத்தினது. அப்போ வந்து உடனே வந்து ஒரு ஆச்சரியமான விஷயத்தை காலப்போக்கில் சீமா சேதுநாத் சுப்பிரமணியம், வெண்டி தேவராஜன், ஆர்ஜி சுப்பையன், திரிய சுப்பையன் போன்றவர்கள்லாம் வந்து இதை எங்கிட்ட சொல்றாங்க.
ஆ. ம். ஆ.
நாங்கள் அந்த காலத்தில் அண்ணாதுரை கூட்டு வந்தோம், வேலாசாமிகளுக்கு முன்புற யானை படுக்கையில் நின்று பேசினாரு.
அது சரி, அது சரி. ஆ.
அப்போ வந்து சிவகிரிக்கு சிறப்பு செஞ்சாரு. சிவகிரி எனும் சிற்றூரில் சிறியனுக்கு இவ்வளவு கூட்டமான்னு சொல்லி மிகப்பெரிய சிலடையா பேசினாரு
அது ஆ.
அமர்ந்தவர்கள் 5 பேர் தான்.
ஆ.
மைச்சீட்டுக்காரன், அண்ணாதுரை, சீதா சேதுராம சுப்பிரமணியம், என் டி தேவராஜ், பெரிய சுப்பையன், 5 பேர் இருந்தா.
<laughs> ஆ. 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 ஆ.
அவ்வளவு சிறப்பாக அந்த தன்னுடைய கூட்டம் இல்லாதுங்கிற சிவகிரி அவ்வளவு சிலேடையா பேசினாரு அண்ணாதுரைங்க. சிவகிரிக்கு ஒரு சிறப்பு.
அது சரி, அது சரி. ஆ.
அடுத்தது வந்துங்க,
ஆ.
நெருக்கடி நிலை காலத்துல கருணாநிதி வந்து சிவகிரிக்கு வர்றாரு.
ஆ. ஆ.
ஒரு செங்குந்தருடைய திருமணத்திற்கு வந்து சிறப்பு செய்ய வர்றாரு காமாட்சி கோயிலுக்கு முன்புறமா.
ம். சரி, சரி, சரி. ஆ.
அப்ப வந்து வெள்ளாங்கோயில் முன்னாள் எம்பி, இப்ப இறந்துட்டாரு சண்முக சுந்தரம், கோபி தொகுதி ஜெயிச்சவர்.
ஆமாங்க, ஆமாங்க.
அவர் வந்து சர்க்காரியா கமிஷனுடைய வக்கீலா இருந்தாரு.
ஆ.
அவர் முன்னிலையில
ஆ.
இங்க வந்து மைச்சீட்டு விற்க கூடாதுட்டாங்க. அதாவது வந்து கைபேசி பேட்டரியில தான் பேச விட்டாங்க,
சரி, சரி. அந்த மெகாபோனா இல்ல கைபேசியா?
கைபேசியில பேச விட்டாங்க, சின்ன ஒரு போன்ல பேச விட்டாங்க.
ஆ.
அப்ப வந்து கலைஞர் பேசுறாரு,
ஆ.
நான் பல்வேறு இடங்களில் சம்மதம் செய்திருக்கின்றேன்,
ம்.
பல்வேறு இடத்தவரோடு என் குடும்பத்திற்கு சம்மதம் செய்திருக்கின்றேன்.
அது சரி. ஆ.
அப்படி பார்க்கின்ற போது நான் அந்தியூரிலே நடராஜ முதலியார் இல்லத்திலே திருமணம் செய்திருக்கின்றேன் தமிழரசுக்கு,
ஆ.
அங்கே முதலியாருக்கு திருமணம் செய்திருக்கின்றேன். இங்கே முதலியார் இடத்திலே இவருடைய திருமணத்திலே தலைமை தாங்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது.
அது சரி. ஆ.
அப்படி பார்க்கின்ற போது சிவகிரி எனக்கு சம்பந்தியூர் என்று பெருமையாக பேசிய ஊர் சிவகிரி.
அது சரி, அது சரி. ஆ.
இது சிவகிரி பற்றிய ஒரு மிகப்பெரிய வரலாறு.
அது சரி. ஆ.
அவர் காலம் அறிவான் கருணை புரிவான் சிவகிரியான்.
ம். ம்.
அதாவது காலம் அறிந்து கருணை புரிந்து சிவகிரியான் அருள் புரினா சிவகிரி வேலாயுத சாமின்னு அர்த்தங்க.
ஆ.
சிவகிரிக்கு அப்படி ஒரு பேர் உண்டு.
புரியுது, புரியுது. கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
காலம் அறிவான் கருணை புரிவான் சிவகிரியான்.
ம். ம். ஆ.
சிவகிரியுடைய வரலாறு இப்படி இருக்குது.
சரிங்க.
அடுத்தது அண்ணா மேடை பற்றி ஒரு விஷயம்.
ஆ, சூப்பர்.
அது வந்து பொது மேடை. நான் சொல்றது இப்போ முதல் பொது மேடை பற்றி பேசுறேன்.
ஆ. அதான்.
1967 பக்தவச்சலம் அவர்கள் சிவகிரிக்கு வருகை புரிகிறார்.
ஆ. ஆ.
காங்கிரஸ் பிரச்சாரத்தை ஆரம்பித்து
சரிங்க.
கரண்டத்தில் ஒரு கதர் வேஷ்டி, ஒரு கதர் துண்டு, ஒரு கதர் வேஷ்டி கட்டியிருக்கார். ஒரு போலீஸ்காரர் டயர் போட்டு ஆப் டயரோட நிற்கிறேன்.
ஆ.
எனக்கு அப்போ வயசு இருந்தால் ஒரு 11, 12 இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
என்ன படிச்சீங்க? ஆ.
அண்ணா மேடையில் பொது மேடை, இப்போ பொது மேடை.
ஆ. ஆ. அதான், அதான், அதான்.
நீங்கள் தமிழ்நாட்டில் விஷக்கிருமிகள் பரவிவிட்டது,
ஆ.
சிவகிரி வளம் பெறுவதற்கு நீங்கள் வந்து காளை மாட்டு சின்னத்துக்கு வாக்களிப்பீர்கள் பேசிட்டு இந்த மேடவோ இந்த காயில ஈரமாக இருக்குது, இப்பதான் போட்டிருப்பாங்கன்றது பஞ்சாயத்துல.
ஆ. ஓ!
அதனால வந்து இதுக்கு நான் வந்து நேரு அரங்கம்னு பேர் வைக்கிறேன், நேரு அரங்கம்னு பேர் வச்சுட்டு போயிட்டார்.
அடேங்கப்பா! ஆ,
அது காலப்போக்கில் என்னாச்சுன்னா காங்கிரஸ் தோத்து விட்டது.
ஆ. அடடடட! ஆ.
தோத்த உடனே திமுகவுடைய ஆட்சி வந்த உடனே சிவகிரி பேராட்சி தேர்தலில்
மாநிலம் முழுவதும் மாற்றம். ஆ.
மாற்றம். அப்போ சிவகிரி பேராட்சியில் வந்து திமுகவுடைய ஆதிக்கம் மேலோங்கியது.
ம். அது சரி, அது சரி. ஆ.
காங்கிரஸ் சார்பில் NSV Varadaraj,
ஆ.
திமுக சார்பில் சீமா சேதுராம சுப்பிரமணியம்,
ஆ.
ND Devaraj, Irulappa Nadar,
ஆ. ஆ.
இது தலைநல்லூர் சுந்தரம்,
சூப்பர். ஆ.
இவர்களெல்லாம் திமுக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க.
ஆ, என்ன பொறுப்புல? கவுன்சிலருக்கா?
கவுன்சிலருக்கு அப்போ வார்டு கவுன்சிலர், அப்போ வந்து வார்டு உறுப்பினர்னு சொல்லுவாங்க.
சூப்பர். ஆ, ஆ.
12 வார்டு தான் அப்போ, 12 வார்டு தான்.
வார்டு உறுப்பினர். சரிங்க, சரிங்க. ஆ.
ஆமாம்.
ம்.
அம்மன் கோயிலில் வந்து ராமசாமி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி.
ஆ, ஆ.
சிவகிரி இதில் வந்து VS Rangasamy
சரிங்க. பேரூராட்சி தலைவர்.
தலைவர். அப்போ ரங்கசாமி வந்து கவுன்சிலர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார் உறுப்பினராக.
சரி. அது சரி, அது சரி. அதான், அதான். ஆ, ஆ.
அதாவது கம்யூனிஸ்டுடைய பங்களிப்புக்கு ஜீவாதரு திருவிக்காதருன்னு பேர் வச்சிடுறாங்க.
ஓ! ஓ! சூப்பர். ஆ, முதல் முதலா.
ஆமா, கூட பாரதியும் சேர்த்திக்கிறாங்க.
ஆ, ஆ.
பாட்டுக்குரு புலவன் பாரதி.
ஆ, ஆ, ஆ.
பாரதி என்பவன் கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தோடு பாடக்கூடியவன் பாரதி.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால அந்த பாரதி சேர்த்திக்கிறாங்க.
ஆ, ஆ, ஆ.
ஆட்சி சுப்பையன் ஒருத்தர் வந்துடுறாரு.
ஆ.
அவர் என்ன பண்றாருன்னா,
ஆ.
சரி தன்னுடைய பகுதிக்கு வந்து குமரன் தெருன்னு பேர் வைக்கிறது ஒன்றும் ஆட்சியர் கிடையாதுன்னு குமரன் தெருன்னு பேர் வச்சிடுறாரு.
Very good. ஆ.
திமுக இருந்தாலும் குமரன் தெருன்னு பேர் வச்சிடுறாரு.
ஆ, ஆ.
அதை ஒட்டி அண்ணாமலைக்கு பின்புறம் உள்ள பகுதி வந்து NSV Varadaraj காங்கிரஸை சேர்ந்தவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார் வார்டு உறுப்பினராக.
சரிங்க.
அவர் வந்து காமராஜர் தெரு,
ஆ, very good.
Gandhiji தெருன்னு பேர் வச்சிடுறார் அவர் பகுதிக்கு.
ஆ. அது சரி, அது சரி. ஆ.
எங்க பகுதிக்கு வந்து ND Devaraj திமுக தேர்ந்தெடுக்கப்பட்டதுனால அவர் வந்து பெரியார் தெரு, அண்ணா தெருன்னு பேர் வச்சிடுறாரு.
ஆ. Very good. ஆ.
அதே NSV Varadaraj என்ன பண்றாருன்னா, மறுக்கால் கொஞ்சம் சற்று விலகி போய் அந்த பகுதிக்கு இளங்கோதர்னு ஒரு பேர் வைக்கிறார்.
ம். ஆ. Very good. ஆ, ஆ, ஆ.
உமா பட்டு சென்ற வரைக்கும் இளங்கோதர்னு பேர் வைக்கிறார்.
அது சரி, அது சரி.
மீண்டும் ND தேவராஜனுடைய ஆதிக்கத்தில் நெடுஞ்செழியன் சின்னமலை சிலைக்கு பின்னால் செல்லும் கூட்டி பகுதிக்கு அந்த அந்த பக்கம் அந்த பெயரை வச்சிடுறாரு.
ஆ, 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 ஆ.
அப்புறம் சுருட்டு சண்முகன் ஒருத்தர் கவுன்சிலராக இருந்த காலத்தில் அவர் என்ன பண்றாருன்னா, அதாவது தெற்கு பழையவன் இருப்பதை என்பதை விட பட்டேல் தெருன்னு பேர் வச்சிருவோம்னு சுருட்டு சண்முகம் பேர் வச்சிடறாரு காங்கிரஸ்காரர், பட்டேல் தெரு.
ஆ. Very good. பட்டேல் தெரு. ஆ.
பட்டேல் தெரு. இப்படி வந்து சிவகிரிக்கு வந்து இந்த ஆதிக்கம் உள்ள கட்சிக்காரனுடைய நடவடிக்கையின் காரணமாக அண்ணா தெரு, பெரியார் தெரு, ஔவையார் தெரு போன்ற தெருக்கெல்லாம் பேர் உருவாக்கப்பட்டது.
ஔவையார் ஔவையார் தெரு. ஔவையார் தெரு. ஆ.
ஒரு சிறப்பான விஷயம்தான். மறுக்கன்னா கொஞ்சம் வந்து கொடுமுடி ரோடு இருக்கு, அது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. அது ஒன்று தான் கொடுமுடி ரோடு, மீதி எல்லாமே தெருக்கு பேர் வச்சிருக்காங்க சிவகிரி பேரூராட்சியில்.
இல்ல வேற வேற எந்த ஊர்லயுமே இந்த மாதிரி எல்லா தலைவருடைய பேரும் ஒரே ஊர்ல இல்லைங்கய்யா.
இல்லை, எங்கேயும் அதிகமாக கிடையாது, அதிகமாக கிடையாதுங்க.
அது பெரிய பெரிய சிறப்பு. நம்ம இப்ப இதுவரைக்கும் சுத்தின வகையில நம்ம நண்பர்கள் சொன்னது அத்தனையும் ஒரு சின்ன ஏரியாவுக்குள்ள எல்லா தலைவருடைய பேரும் வந்துடும்.
ஆமாங்க,
ஒரு பேப்பர்ல எழுதுனா அப்ப எவ்வளவு தீர்க்க தரிசனத்தோட அந்த கால தலைவர்ல பண்ணியிருக்காங்க பாருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
ரொம்ப சந்தோஷம். சொல்லுங்க.
நிச்சயமாக. அப்போ அன்னைக்கு வந்து ஒற்றுமையோடு இருந்திருக்காங்க. அரசியல் சார்ந்ததாக இருந்தால் கூட ஒற்றுமையோடு இருந்திருக்காங்க.
ஆ, ஆ. ஒரு விதை போட்டாங்க. ஆ.
அப்புறங்க இவர்களெல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட உடனே
சரிங்க.
மரபுசாரா எரிசக்தி அமைச்சராக இருந்த மிஸ்டர் அதிகாரமளிப்பு துறையில் இருந்த மு. கண்ணப்பன் வந்து இப்போ கலைஞருக்கு காரோட்டியா இருந்தார்.
ஆ, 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 ஆ. தொடக்கத்துல.
அவர் போக்குவரத்து அமைச்சராக இருந்தார் கருணாநிதி வீடுல.
ஓ, வெரி குட். ஆ.
அவர் முதல் முதலில் சிவகிரிக்கு வருகையை அழைத்த பொழுது இது அண்ணா அரங்கம் என பெயர் வைக்கப்படுகிறது. அண்ணா அரங்கம் நீட்டாக பெயிண்ட் எல்லாம் போட்டு பூசி உடனே அண்ணா அரங்கம்னு பேர் வச்சிடறாரு.
ஆ. ஆ.
இந்த அண்ணா அரங்கம் காலப்போக்கில் சிதலமடைந்து விட்டது.
சரி, சரி, சரி. ஆ, ஆ.
சும்மா சின்னதுக்கு பசங்க தூங்குறது, தண்ணி போடுறவன், வந்தவன் போனவன் எங்களாடெல்லாம் கொண்டுகிட்டு இருந்தோம்.
பராமரிப்பு இல்ல. ஆ.
பராமரிப்புலாம் இருந்தது. கணேசமூர்த்தி என்ற நாடாளுமன்ற உறுப்பினர் வந்த பொழுது நானும் வலகங்கை சமூகத்தை போய் அணுகிறார்.
ஆ.
தலைவரே, இது மாதிரி வலகங்கை சார், இது மாதிரி அண்ணா மேடை வந்து சிதறமடைஞ்சு கிடக்குதுங்க.
அது சரி. ஆ.
மீட்டிங் நடத்துறதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் நடத்துறாங்க, பழைய பஸ் ஸ்டாண்ட் நடத்துறாங்க, அது வந்து சரியில்லாத இருக்குதுங்க.
ம்.
ஒரு 5000க்கும் மேற்பட்ட வடக்கு தெற்கு மேற்கு கிழக்குல கோரக்கூடிய வசதி வாய்ப்புள்ள ஒரு இடத்த வந்து சிதலமடைஞ்சு கிடக்குதுங்க, இதை கொஞ்சம் சீர்படுத்தி கொடுங்க அப்படின்னு.
மேம்படுத்திருக்கு. ஆ, சந்தோஷம்.
ஆமா, இது என்ன வரலாறு இருக்கு, இதை போய் நீ சொல்றேன்னு சொன்னாரு.
ஆ.
அதுக்கு நான் வரலாறு சொன்னேன்.
ம்.
சட்டமன்ற உறுப்பினராக இருந்த மு. சின்னசாமி அவர்கள் எம்எல்ஏவாக இருந்த பொழுது எம்.ஜி. ராமச்சந்திரன் கட்சி விட்டு வெளியேறுகிறார், திமுகவை விட்டு.
அது சரி. ஆ, ஆ.
அப்ப வந்து அண்ணா மேடையில வந்து மு. சின்னசாமி பேசுறாரு.
ஆ.
நேஷனல் கால் தேசம் அளிக்கிறது,
ஆ.
என்னுடைய தள்ளாத வயதில் பொல்லாத போதை பழக்கத்தை நான் அடிமையாகி விட்டேன்.
அடேங்கப்பா. ஆ.
என்னை சின்னசாமி என்று கூறுவார்கள், தகரடப்பா என்று கூறுவார்கள். அதை பற்றி நான் கவலைப்படவில்லை. நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டிருக்கிறேன், மக்களுக்கு தேவையான பணி என்னால் முடித்தளவு செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை கூறி என்னுடைய பேச்சை ஆரம்பிக்கின்றேன்.
ம். அது சரி. ஆ.
எம்.ஜி. ராமச்சந்திரன் கட்சி விட்டு போய்விட்டார், இந்த கழகம்னு அழிந்தாவிடும்.
ஆ.
அவர் பேசுறது அப்படியும் கூடி சொல்றேன், இதெல்லாம் மெமரி மாதிரி என் வீட்டு பக்கத்துல அதெல்லாம் கேட்டது.
ஆ. அதான் புரியுது, புரியுது. உங்களுக்கு இன்னும் நினைவாற்றல் அதிகமா இருக்கு.
எம்.ஜி. ராமச்சந்திரன் கட்சி விட்டு போனதால் ஒன்றும் கழகம் கலங்கி விடாது, கழகம் கரைந்து விடாது.
ஆ. ஆ.
உன்னை நான் சவால் விட்டு சொல்லுகிறேன், வீர முழக்கத்தோடு பேசுகிறேன் சின்னசாமி.
ம்.
திரைப்படங்களில் அசோகனையும் நம்பியாரையும் ராமதாசையும் நேருக்கு நேர் சந்திக்கின்ற எம்.ஜி. ராமச்சந்திரா,
சரி. <laughs>
எல்லப்பத்தாம்பாளையத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற என்னுடைய நாடாரோடு நீ மோத தயாரா, வா நேருக்கு நேர் பார்க்கலாம் என்று வீரமிகு மேடையாக பேசிய மேடை அண்ணா மேடை என்று கணேசத்தில் ஒரு குறிப்பு கொடுக்கிற.
ஆ.
இந்த மேடையை சீர்படுத்தணும். இதெல்லாம் ஒரு சிறிய விஷயம் அல்ல மீனாட்சி அப்படின்னாரு.
ஆ.
அப்புறம் மீண்டும் ஒரு விஷயம் சொன்னேன்.
ஆ.
அதாவது உங்களுக்கெல்லாம் மன்றாடியார் சொந்தக்காரரா இருக்கலா, அந்த மன்றாடியாரை கூட விமர்சனம் செய்து பேசிய மேடை அண்ணா மேடை, என்ன பேசுனாங்க சொல்லு அப்படின்னாரு.
ம். ம். ம்.
மன்றாடியாறு மன்றாடியாறு கொண்டு வந்த போட்ட மன்றாடியாறு மன்றாடியாறு கொண்டு வந்த போட்ட அரிசி இது தின்னாலும் வேதி திங்காதிவன் என்று மேடையிலே ஆடல் பாடலோடு பாடிய திமுக வெற்றி பெறச் செய்த பாடல் பாடிய மேடை அப்படின்னு.
ம். அடேங்கப்பா! ஆ.
என்ன எங்க எசமான் கூடத்தையே தாக்குறேன்னாரு. அண்ணா மேடையின் சிறப்பு பற்றி சொல்ற தலைவர் என்ன,
<laughs> யாரையும் தாக்கல.
அவர்கள் பேசியதை உங்களுடன் பேசுகிறேன் என்ன,
உண்மைய சொல்றோம். ஆ.
இன்னும் ஏதேனும் குறிப்பு இருக்குதான்னு கேட்டாரு.
ஆ.
இருக்கிறது அப்படின்னு. கோவை மு.
ம்.
ராமநாதன் முன்னாள் எம்பி அண்ணா மேடையில் பேசிய பொழுது எனக்கு முன்னால் பேசிய கோ இளஞ்செழியன் அவர்கள் ஏதோ கொடுமுடி ஆற்றோரங்கள் இருக்கக்கூடிய 5-6 மரங்களை யாரோ வெட்டி விட்டார்கள், யூனியன் சேர்மனா யாரோ வெட்டிட்டாங்க, ஒன்றிய செயலாளர் சொல்லிட்டு இருக்காரு, ஏடிஎம்கார வெட்டிட்டான்னு சொல்றாரு.
ம். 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 அது சரி. ஆ.
மு. ராமநாதன் சிலையிடையே பேசுறாரு. ஏதோ ஆற்று ஓரங்கள் 5-6 மரத்தை வெட்டிட்டாங்களாம செலியே இதை பெருசா பேசிட்டு கிடக்கிறாரு.
ம். ஆ.
அவனவன் ஆனமலையை காணாமல் என்று 6 மாசமாக தேடிக்கொண்டிருக்கிறான், அந்த வரலாறு உங்களுக்கு தெரியுமான்னு சிலேடையாக பேசிய மேடைன்னு.
அது சரி. ஆ.
5-6 மரத்தை காண செலியும் பேசுறாரு, ஆனா ஆனமலையே காணவில்லை, அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சிலடியே பேசுன மேடை அப்படின்னு.
<laughs> ஆ.
இன்னும் ஏதேனும் குறிப்பு இருக்குதான்னு கேட்டாரு.
ம். ஆ.
இருக்குது அப்படின்னு.
ம்.
இப்ப கூட நீங்க பார்த்துருக்கல, போன வாரம் கோவிந்தசாமிக்கு மணிமண்டபம் திறப்புலா பண்ணாங்க
ஆமாங்க.
முன்னாள் அமைச்சருக்கு.
ஆமாங்க.
அவர் இறந்த போது இங்க 6 நாள் துக்க நிகழ்ச்சிக்கு 6 நாள் ஒப்பேரி பாட்டு வச்சிருந்தாங்க அண்ணா மேடையில.
அடேங்கப்பா! ஆ, அப்படியா?
இது ஒரு வரலாறான்னு கேட்டாரு. என்ன இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, வரலாறான்னு கேட்கறீங்க? அதாவது ஒரு அமைச்சருக்கு ஒரு நாள் கொடி இறக்குவாங்க, 7 நாள் துக்கம் அனுப்பிச்சிருப்பாங்க, 6 நாள் அண்ணா மேடையில ஒப்பேரி பாட்டு வச்சு சாயந்தரம் 6 மணி ஆனா 10 மணி வரைக்கும் நடந்தது அந்த நிகழ்வு.
ம்.
அவருக்கு இரங்கல் தெரிவிச்சாங்க.
ஆ.
இது ஒரு மிகப்பெரிய வரலாறு அப்படின்னு.
ஆ. ஆ.
இன்னும் ஏதேனும் விஷயம் இருக்குதான்னு கேட்டாரு.
சரிங்க.
நடிகர் சுந்தரராஜன் இங்கே பேசினார்.
ம்.
அவர் பேசுகின்ற போது 4 பேர் தான் இருந்தேன்.
ஆ.
சிவாஜி கணேசன் வந்து கொண்டிருக்கிறார் வந்து கொண்டிருக்கிறார் என்று அனௌன்ஸ் பண்ண உடனே 50,000க்கு சார் 5000க்கு மேற்பட்ட மக்கள் திரண்ட மேடை தான் அண்ணா மேடை அப்படின்னு.
ம். எங்கிருந்து வந்தாங்கன்னே தெரியல. அத்தன கூட்டம். ஆ.
அத்தனை கூட்டம் அப்பவே வந்துடுது.
ம்.
சிவகிரி வரலாற்றிலேயே பெருந்தலைவர் காமராஜர்கள் வருகை புரிந்த பொழுது குமரிநாதன் முதல்ல பேசுறாரு.
ஆ. ஓஹோஹோ! ஆ, ஆ.
காமராஜ் கொடுமுடி பேருந்து நிலையத்திலே பேசிக் கொண்டிருக்கிறார். KR Balasubramaniam பேருந்து நிலைய திறப்புழாவில் அண்ணா பேருந்து நிலைய மேடையில் பேசிட்டு இருக்காரு.
ம். ம்.
குமரிநாதன் முன்னால வந்துட்டாரு.
ம்.
நான் வருகின்ற அப்ப சித்திரை திருவிழா
தமிழிசை அம்மாவுடைய அப்பா.
ஆமா, ரைட், ஓகே. அப்பா அண்ணாமலையில பேசுறாரு.
ம்.
நான் அப்ப வந்து சித்திரை திருவிழா முடிஞ்சு தேர் வந்து வளம் வந்து தேர் நிற்கிறது, அப்படியே பிரிக்காமல் இருக்கிறது.
ஓ ஓ தேர் நடக்கும் காலம்.
திரைச்சேரோடு நான் வருகின்ற வழியில் ஒரு சித்திரை தேரை கண்டேன்.
ஆ.
அந்த தேர் அசைந்து வந்ததை நான் பார்த்திருக்கிறேன்.
ம்.
அசைந்து அசைந்து ஓடி வந்து நின்று கொண்டிருக்கிறது.
ஆ.
அதுபோல பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்னு சொல்லி சிலேடையா பேசினாரு.
குமரன் ஐயா. ஆ.
அந்த மேடை தான் இந்த அண்ணா மேடைங்க.
ம்.
டிவிக்கு சம்பத் ஒரு முறை வந்திருக்காரு.
ம்.
இரா நெடுஞ்செழியன் வந்திருக்காரு. நெடுஞ்செழி அருமையா பேசினாரு.
அதான். ம்.
அதே எம்ஜி ராமச்சந்திரன் கட்சி விட்டு போனதை நெடுஞ்செழி சிலேடையாக பேசினாரு.
ஆ, என்னன்னு?
எம்ஜி ராமச்சந்திரனோடு பல பேர் சென்று கொண்டு விட்டார்கள், கட்சியே போயிடுதுன்னு பேசினாங்க.
ஆ.
பன்றி குட்டி போட்டால் பல குட்டி போடும், சிங்கம் ஒரு குட்டி தான் போடும்.
ஆ. ஆ.
சிங்கம் எங்க இருக்கிறது, பன்றியை பற்றி கவலைகள் சிலேடையா பேசினாருன்னு.
அன்னைக்கே அந்த வசனம் வந்துச்சா?
ஆமா ஆமா, நிச்சயம் பேசினாருங்க.
பன்னிங்க தான் கூட்டமா வரும், சிங்கிள் சிங்கிளா தான் வருங்கிறது.
ஆமாங்க, நெடுஞ்செழி பேசினாரு. அப்புறம் நாஞ்சில் சம்பத்து பேசினாரு, EVK Elangovan பேசினாரு, கணேசமூர்த்தி ஐயா பேசினாரு, பெரிய எத்தனையோ பேர் பேசினாங்கன்னு சொல்லி முடிக்கிற பொழுது இந்த வரலாறு போதுமானது அப்படின்னு சொல்லி 14 லட்சம் மேடைக்கு ஒதுக்கினார். அருமையான மேடை அமைஞ்சிருக்குது.
ம். அருமை அருமை அருமை.
அருமையான மேடை அமைஞ்சிருக்குது.
ஆ ஆ.
அந்த மேடைக்கு அருகில உயர்கோப்பு விளக்கு கொண்டு போட்டு தரோம்னு சொல்லி
ம்.
நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர் நந்தியூர் செல்வராஜ் சந்தித்து பேசுகின்ற பொழுது சின்னமலை சிலைக்கும் குமரன் சிலைக்கும் ரெண்டுக்கும் உயர்கோப்பு விளக்கு போட்டு கொடுத்துட்டார்.
சரிங்க. வெரி குட், வெரி குட், ரொம்ப சந்தோஷம். ஆ.
பார்த்தீங்கன்னா ஜெகஜோதியா இருக்கு. இரவுல வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வெடிக்கால 5:45 நின்று சாயந்தரம் 6 மணிக்கு லைட் எரிய ஆரம்பிச்சிரு.
ம். ஆட்டோமேட்டிக்கா. ம்.
Automatic light.
அதான் அதான்.
அப்புறம் வந்துங்க குமரன் சிலை எப்படி உருவாக்கப்பட்டதுங்கிறது,
ம்.
அப்படி உருவாக்கிய பொழுது நான் வந்து இந்த சிவகிரியில் இருக்கக்கூடிய நாமும் ஒன்று செய்தாகணுங்கிற அடிப்படையில் குமரன் சிலையை உருவாக்கணும்னு சொல்லி திட்டமிட்டு குமரன் சிலையை மண்ணால் உருவாக்கினோம், மண் சிலையாக உருவாக்கினோம்.
ம். ம். ஓஹோ. ஆ ஆ.
1900
12 வருஷத்துக்கு முன்னாடி. அதாங்க. ஆ ஆ.
வருஷத்துக்கு முன்னால். ஆமாங்க.
ஆ.
அதை உருவாக்குற பொழுது
ம்.
அதனுடைய முதல் தவணையாக போய் கே கே பாலிசியம் ஐயாவை சந்திக்கிறோம்.
சரி சரி சரி. ஆ.
ஐயா, இது மாதிரி சிவகிரியில் கொடிகாத்த குமரனுடைய சிலையை வந்து வடிவமைச்சு செய்யலான்னு இருக்கிறோம்.
ஆ.
தமிழ்நாட்டிலே சென்னிமலையில் தான் உயர் கோபுர சிலை ஒன்று உள்ளது.
ஆ.
அது மாதிரி அதே மாதிரி சிலையை சிவகிரியில் செய்யலாம்னு நினைக்கிறோம்.
ஆ.
ரைட்டு தம்பி, சென்னிமலையில் இருக்கிறது வெண்கல சிலை, முன்னாள் ஜனாதிபதி வெங்கட்ராமன் திறந்து வச்சாரு. உங்க ஊர்ல வந்து மண் சிலை தானே செய்கிறீங்க,
ஆ ஆ ஆ.
அப்படின்னு சொல்ற பொழுது அவர் வந்து இரவென்றும் பகலென்றும் பாராமல் நைட்டு 9:30 மணிக்கு எடுத்து 60,000 ரூபாய் பணத்தை கொடுத்தாரு,
ம். அப்பா! ஆ, முதல் முதல் இது நன்கொடை. ஆ.
நன்கொடை கொடுத்தாருங்க. அந்த அதன் மூலியமாக அப்புறம் வெகு ஜனங்களையும் பொது ஜனங்களை வசூல் பண்ணி செஞ்சோம்.
ம். ம். அதான், அதான், அதான்.
அப்புறம் 2024, 23, 22 3 ஆண்டுகளாக மரியாதைக்குரிய போக்கு பெருக்கக்கூடிய வீட்டு வசதி வாரிய துறை அமைச்சர் ஒரு முத்துசாமி ஐயாவை சந்திச்சு, நீங்க ஈரோட்டில் வந்து அம்பேத்கர் சிலை, எம்ஜிஆர் சிலை, ஜெயலலிதா சிலை, எத்தனையோ சிலையெல்லாம் அமைச்சு உதவி செஞ்சிருக்கிறீங்க, எங்களுக்கு ஒரு சிலை செஞ்சு கொடுங்களேன் வெங்கல சிலைன்னு கேட்டோம்.
ம். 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 ஆ. சரிங்க.
ஒரு 6 மாசத்துக்கு முன்னால் சிவகிரி வந்தார்.
ம்.
செங்குந்த இன மக்கள், செங்குந்தர் இளைஞரணி பொதுமக்கள் வேண்டுகோளை ஏற்று நான் வந்து 30 லட்சம் மதிப்புடைய வெண்கல சிலையை செய்திருக்கேன்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் போட்டார். சிலை வேலையாயிட்டு இருக்குது.
Super, super. ஆ.
அப்புறம் அந்த சிலையினுடைய கீழ் பீடத்துக்கு நிதி தேவையல்லவா, மரியாதைக்குரிய பிரகாஷ் எம்பியை சந்தித்தோம்.
ஆ. ஆமாங்க. ஆ.
அவர்கிட்ட வந்து நாங்கள் அவர் சிவகிரியில் வந்து பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிற போதே ஒரு கவரில் போட்டு மனுவாக கொடுத்தோம்.
ம். முன்னாடியே. ஆ.
ஆமா, கிழக்கே உதிக்கின்ற உதய சூரியன் மேற்கில் மறைந்தாலும் நள்ளிரவில் உதிக்கின்ற நார்வே நேற்று சூரியன் போல உதித்து வெற்றி பெறக்கூடிய பிரகாஷ் அவர்களே,
ம். ஆ. <laughs>
எங்கள் வாக்கு, இந்த மக்கள் வாக்கு உங்களுக்கே, உதயசூரியன் வெல்லட்டும் சொல்லி கையில மனு கொடுத்தேன்.
ஆ.
எப்ப நான் எம்பி ஆகல இப்ப எதுக்கு கொடுக்குறீனாரு, நீங்க இதை வந்து எம்பி ஆனவர்கள் பிரித்து பார்க்க வேண்டிய விண்ணப்பங்க அப்படின்னு.
<laughs>
எம்பி ஆயிட்டாரு,
ஆ.
கொண்டு பத்திரமா வச்சிருந்தாரு.
ஆ. <laughs> ஆ.
உடனே பிரிச்சு பார்த்தாரு. அண்ணா மேடையை புறமைப்பு செய்ய வேண்டும், இருக்க இரும்பு கம்பியில் போட்டிருக்கிறோம், மேடையில இரும்பு கம்பியா இருக்குது, மெத்த ஏற ஸ்டெப்பெல்லாம் அதெல்லாம் மாற்றி ஆகணும்னு சொல்லி கொடுத்துருமே ஓகேப்பான்னு சொல்லி அதுக்கு ஒரு 5 லட்சம் நிதி ஒதுக்கீடு பண்ணிட்டாரு.
ரொம்ப சந்தோஷம். ஆ.
குமரஞ்சலுடைய வரலாறு இப்படி அப்படி மெமரி மாதிரி எல்லாமே சொல்லிடுவேன்.
அதான் வரிசையா நீங்க பேசுறது ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
சரிங்க, அடுத்து வந்து உங்களுக்கு இன்னும் வேற விவரங்கள்லாம் கொடுக்குறேன்.
ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா ஒவ்வொரு இதை பத்தியும் நாலூர் மடம்
நாலு மட காமாட்சியம்மன் கோயில், எல்லை மாகாளியம்மன் கோயில், கூடலூர் மாரியம்மன் எல்லாமே சொல்கிறேனுங்க.
எல்லாமே இது நம்ம காலத்துக்கும் பாதுகாக்க வேண்டிய பெட்டகம்.
சினிமா படத்துலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு வரி கதையை 3 மணி நேர திரைப்படமாக திரைக்கதைகளை அமைத்து மிக சுவாரஸ்யமாக காட்சிகள் ஊடாக விளக்கக்கூடிய ஆளுமையிடமிருந்து நாம் தற்காலிகமாக விடைபெறுகிறோம். இதில் சேர்க்க வேண்டியதும் இணைக்க வேண்டியதும் கோர்க்க வேண்டியதும் இன்னும் பல இருக்கலாம். அதை உங்கள் மூலமாக நிவர்த்தி செய்து கொள்ள சிவகிரி நியூஸ் தயாராக உள்ளது. கே. முருகபூபதி நன்றியுடன் விடைபெறுகிறேன்.